ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
455வது பாட்டு. புடவி கணி துகிலென வளரந்த கடலேட்டையும் வரகுடி முனியன்கண் புனித சததள நிலை கொழையம்போ சதுர்வே ஏரன்.
புடவி கணி துகிலென வளரந்த கடல் எட்டையும் கோடி முனியங்கள் புனித சததள நிலை கொழையும்
புறமே தெரிய விழிகன சிந்தி கடின தோடு சில சிறு நகை கொண்ட அற்புத தரகர் பரசிவன் இந்த தனி மூவர்.
புறமே தெரிய விழிகன கடின தோடு சில சிறு நகை கொண்ட அற்புத தரகர் பரசிவன் தனி
மூவரிட சீதமும் நீரை தெளிவுறவும் பொற்செவிகள் பிரணவ ரகசியம் அன்புற்றிட ஊர்மன மொழி உரை செய் குழந்தை குருநாத.
வெளிவுறவு பர்ஜவியில் பிரணவ ரகசியம் அன்புற்றிட ஊர்மன மொழி உரை குழந்தை குருநாத.
எதிருற்ற சுரர் படைகோடு சண்டைக்கு இடம் வைத்திட அவர் குல முழுதும் பட்டிடவும் கிரமோடு வெகுளிகள் பொங்க கிரிய.
எதிரோட்டதுரர்கள் படைகோடு சண்டை இடம் வைத்திட அவர் குல முழுதும் வற்றிடமும் சிரமோடு குழிகள் கிரிக பொறுபட்டுதிரவும் சுவர் வீட்டதிரவும் கடுக்கிறது பரவ எடகெடனம் எழுகாடலினும் ஜெயபுரவி கணபை நடவே குமரேசா. தகவுய செம்பார்கிரியை தனிவலம் அந்த பலனை கழிவுடன் மனமருளும் பர்வதன அக்கனியை தரவிலையன அருள் பழனி சிவகிரிதலில் உரை கந்த பெருமாளே.
புடவிக்கு அணி துகிலென பழனி சிவகிரி THIRUPUGAZH. புடவிக்கு அணி துகிலென வளர் அந்த கடல் எட்டையும் அற குடி முனி எண்கட் புனித சததள நிலைகொள் சயம்பு சதுர்வேதன். பூமிக்கு உடுக்கப்படும் ஆடையென அல்லது பூமியின் அழகிய ஆடையென பரந்துள்ள அந்த எட்டு திக்கிலும் உள்ள கடலை ஒட்டக் குடித்த முனி அகத்தியர், எட்டு கண்களை உடையவரும் சுத்தமான நூற்றிதழ் தாமரையில் நிலையாக இருப்பவருமான பிரம்மனாம் நான்கு வேதத்தோன், புறமட்டெரி எழ விழிக்கனல் சிந்தி கடினத்துடு சில சிறுநகை கொண்டு அற்புத கர்த்தர் அரகர பரசிவன் இந்த தனி மூவர். திரிபுரங்கள் அழிந்து எரிகொள்ளும்படி திருக்கண் தீயை வீசி வன்மையுடன் சற்று அற்ப புன்னகையை கொண்ட அற்புத தலைவரும் அரகரமூர்த்தியுமாகிய பரமசிவன் ஆக இந்த ஒப்பற்ற மூவர் இடசித்தமும் நிறை தெளிவுறவும் பொற்செவியுள் பிரணவ ரகசியம் அன்புற்றிட உர்பன மொழி உரைசெய் குழந்தை குருநாதா. தமது சித்தம் நிறைந்து தெளிவுறும் வண்ணம் அவர்களது அழகிய செவிகளில் பிரணவ ரகசிய பொருளை அன்பு கொள்ளும்படி உனது திருவாயினின்றும் தோன்றிய உபதேச மொழிகளை உரைத்த குழந்தை குருநாதனே, எதிருற்று அசுரர்கள் படைகொடு சண்டைக்கு இடம் வைத்திட அவர் குலம் முழுதும் பட்டிட உக்கிரமொடு வெகுளிகள் பொங்க கிரியாவும். எதிர்த்து வந்து அசுரர்கள் தமது படை கொண்டு சண்டைக்கு இடம் தந்ததால் அவர்களது குலம் முழுவதும் அழிதர உக்கிரமாக கோபம் பொங்க மலைகள் யாவும் பொடிபட்டு உதிரவும் விரிவுறும் அண்டச் சுவர் விட்டு அதிரவும் முகடு கிழிந்து அந்தப்புறம் அப்பரவெளி கிடுகிடெனும் சத்தமுமாக பொடிபட்டு உதிர விரிந்த அண்ட சுவர்கள் பிளவுபட்டு அதிர்ச்சி கொள்ள அண்டத்து உச்சி கிழிபட்டு அதற்கு அப்பாலுள்ள ஆகாய வெளியெல்லாம் கிடுகிடு என்று சத்தப்படும்படி பொருது கையில் உள்ள அயில் நிணமுண்க குருதி புனலேழும் கடலினும் மிஞ்ச புரவி கனவையில் நடவிடும் விந்தை குமரேஷா. சண்டை செய்து கையில் உள்ள வேல் பகைவர்தம் கொழுப்பை உண்ண இரத்த நீர் 7 கடலினும் அதிகமாக புரண்டு ஓட குதிரையாம் பருத்த மயிலை நடத்தி செலுத்தின அற்புத குமரேசனே, படியில் பெருமித தகவுயர் செம்பொற்கிரியை தனிவலம் வர அரண் அந்த பலனை கரிமுகன் வசமருளும் பொற்பதனாலே. பூமியிலே மேன்மையும் தகுதியும் மிக்க செம்பொன்மலையாம் மேருவை தனித்து நீ வலம் வர சிவன் அந்த பழத்தை யானைமுகன் கணபதி வசம் தந்த தன்மையாலே பரன் வெட்கிட உள மிகவும் வெகுண்டு அக்கனியை தரவில்லையென அருள் செந்திற் பழனி சிவகிரி தனில் உரை கந்த பெருமாளே. அந்த சிவனார் வெட்கம் கொள்ள உள்ளத்தில் மிக கோபம் கொண்டு அந்த பழத்தை தரவில்லை என்று அருள்பாலிக்கும் திருச்செந்தூரிலும் பழனி சிவகிரியிலும் வந்து விற்றிருக்கும் கந்த பெருமாளே. இந்த திருப்புகழ் ஒரு துதிப்பாடல் திருப்புகழ், வேண்டுதல் இல்லாதது.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு 15ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சொன்னார் கரோகரா.